நமஸ்காரம். Sacred Sanatana யூடியூப் நேயர்களுக்கு சந்திரசேகரன் அன்பு கலந்த நமஸ்காரங்கள். இன்றைக்கி உங்களோட கொஞ்சம் விநாயகரை பற்றி பேசலாம்னு ஒரு ஆசை. அதுக்கும் அவன் தாழ் வணங்கி அவன் அருளாலே அதை நான் பேசணும். அவர் அதுக்கு அவர் தான் அனுகிரகம் பண்ணணும். பிள்ளையாரை பற்றி பேசணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் பிள்ளையார்கள் எத்தனையோ பிள்ளையார், பாப்புலர் பிள்ளையார். கர்நாடகாவில், மகாராஷ்டிரா, எல்லா ஊர்லேயும் பிள்ளையார் பாப்புலர் ஆகாத ஊரே கிடையாது. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பிள்ளையார்பட்டி விநாயகர் சொல்லலாம், திருவள்ளூர் பிள்ளையார், திருச்சி உச்சி பிள்ளையார், மதுரையில் முக்குருணி பிள்ளையார், ஈச்சனாரி பிள்ளையார் கோயம்புத்தூரில், இப்படி பல பிள்ளையார்கள் தமிழ்நாட்டில் பாப்புலராக இருக்கார். இதில் கர்நாடகாவில் எடுத்தீங்கன்னா நீங்கள் குருத்துமலை பிள்ளையார் சொல்லலாம், இல்லாதி அன்னகுண்ட விநாயகர் இருக்கார். இந்த மாதிரி பல விநாயகர்கள் இந்த ஊர்லேயும் பாப்புலர். பாம்பேல சித்தி விநாயகர் இருக்கார். இப்படி விநாயகருக்கு பிரபலமான கோயில்கள் மட்டும்தான் இல்லை, வீதிக்கு வீதி விநாயகர் தான், தெருக்கு தெரு விநாயகர் தான். இந்தியாவில் வந்து எந்த கோயில் அதிகமாக இருக்குன்னு கேட்டால் அது விநாயகர் கோயில் தான் அதிகமாக இருக்கும். மக்களுக்கு எல்லா நம்பிக்கையும் விநாயகர் மேலே. அந்த முழுமுதற் கடவுள் விநாயகரை போய் வேண்டினாதான் எல்லா காரியமும் ஜெயமாகுங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகள் பரீட்சையில் பாஸ் பண்ணணுமா விநாயகர், வேலை ஜெயிக்கணுமா வேலை கிடைக்கணுமா விநாயகர், தொழில் தொடங்கணுமா விநாயகர், வண்டி வாகனங்கள் வாங்கணுமா பூஜை பண்ணணுமா விநாயகர். ஸோ இப்படிப்பட்ட ஒரு விநாயகர் எல்லாரோட மனசுல நிறைஞ்சிருக்கார். அவரை வணங்காமல் எந்த வேலையும் யாரும் செய்ய பயப்படுறது உண்டு. அவர் அவரை வணங்கி போனால் அது ஜெயமும் உண்டு. இது மக்களுக்கு மட்டும் இல்லை, ஈசனுக்கே அந்த நிலைமை தான். ஈசன் சிவபெருமான் இங்கிருந்து திரிபுரத்தை எரித்து சம்ஹாரம் பண்ண, அசுரனை சம்ஹாரம் பண்ண போன போது அச்சிறுபாக்கத்தே கிளம்புறார். அவரு அவருமே பிள்ளைதானே நினச்சி விநாயகரை வணங்காமல் தான் கிளம்புறார். ஆனால் அந்த தேருமே அந்த அச்சு முறிஞ்சு அவர் கிளம்புவது தடைப்படுறது. பின்னாடி திருப்பி அந்த விநாயகர் அருளால் தான் விநாயகர் அவர் வணங்கி விநாயகர் அருளால் அந்த அச்சு சரி பண்ணி அப்புறமா அவர் போய் போருக்கு போய் திரிபுரத்தை எரிச்ச கதை எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி அந்த அச்சிறு பக்கங்கிறது மேல்மருவத்தூர் பக்கத்தில் ஒரு பெரிய கோவில், யார் போனால் போய் பாருங்கோ. இன்னும் விநாயகர் பற்றி பேசிட்டு இருந்தால் நீங்கள் ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கலாம். இது என்னோடய முதல் வீடியோவாக தான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். இனி வரும் வீடியோக்களில் தொடர்ந்து நல்ல விஷயங்களை, நிறையா விஷயங்களை உங்களோட சேர்ந்து கருத்து பரிமாறிக்கிறேன். எல்லா நேயர்களுக்கும் என்னோடது நமஸ்காரம்.